இப்படி பாடினா என்ன ஆகுறது? புரிய வைக்கிறேன், அதுக்குள்ள எனக்கு காமிக்கிறேன். நான் என்ன பாடுறேங்கிறத புரிய வைக்கிறேன், நீயும் புரிஞ்சிக்கோ. விரக்தியா பாடினா கொஞ்சம் கூட பிடிக்காது. இனிமையான இசையாக இருக்க வேண்டும். இனிமையான ஓசையா இருந்தா தான் பிடிக்கும். சில பேர் இப்படிதான் வித்வான்கள் பாடுவாங்க மேடையில் உட்கார்ந்து. தரல எப்படி கூட்டம் கூடும், எப்படி கேட்பாங்க? இனிமையான இசை என்று கூட்டம் வருவது அது மற்றவர்களை இசையை வைப்பதால் தான் வருகிறார்களே ஒழிய, அந்த பக்குவம் தெரியணும். தெரிஞ்சால்தான் கூட்டமே கூடும். அந்த கூட்டம் கூட வைப்பதற்கு பின்னால பேக்ரவுண்ட்ல இருந்து ஒழுங்கா வேலை செய்யணும். பேக்ரவுண்ட்ல ஒழுங்கா வேலை செஞ்சிருச்சுன்னா கூட்டம் மடமடன்னு வந்துடணும். நான் பாடவில்லை நீ பாட வைக்கிறாய் என்கிற ஒரு நினைவில் பாடினால் கூட்டம் வந்துகிட்டே இருக்கும், இசையும் இனிமையாக இருக்கும். ஆ இப்பதான் என் சேதுபதி நினைவு வருது. என் சேதுபதி எங்க என்ன செய்கிறாரோன்னு நினைவு வருது இந்த இடத்துல. சிவபெருமான் அல்லவா, அவர் அங்கு இருந்து கொண்டு ஆட்சி புரிந்து கொண்டிருக்கிறார். அவனை தூக்குவது என்றால் எளிதான காரியமா? இனிமையான இசை, இசையை உடம்பில் இருக்கிற நரம்புகளை எல்லாம் எடுத்து முதுகு தண்டை வந்து வளைத்து வீணையாக வைத்து மீட்டினால் தான் இனிமையான இசை வரும். அது சாதாரணமாக வருவதல்ல. இசையோடு லயித்து வருவது என்பது அது கொடுத்து வைக்க வேண்டும், பெரிய பாக்கியமாகும். பாட்டும் நானே பாவமும் நானே, பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே, பாட்டும் நானே பாவமும் நானே. கூட்டும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை வந்தாயோ கூட்டும் இசையும் கூத்தின் முறையும் காட்டும் என்னிடம் கதை சொல்ல வந்தாயோ. பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே. அசையும் பொருளில் இசையும் நானே, ஆடும் கலையில் நாயகன் நானே. எதிலும் இயங்கும் இயக்கம் நானே, எதிலும் இயங்கும் இயக்கம் நானே. எல் இசை நின்றால் அடங்கும் உலகே. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே, நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அறிவாய் மனிதாவும் ஆணவம் பெரிதா. நான் அசைந்தால் அசையும் அகிலமெல்லாமே. அறிவாய் மனிதாவும் ஆணவம் பெரிதா. ஆலவாயனோடு பாட வந்தவனின் பாடுவாயை மூட வந்ததொரு பாட்டும் நானே பாவமும் நானே. பாடும் உன்னை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே. சட்டிக்க ரிகரிக ரிகரி தனி தபரி தரி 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 தனி தபோ கட்டி பம கரி பம கத ப கரி மக பம த ப ம தரி த சகரிக சரி நீம் தரி ரி த தரி தரி த ப ப தனி தரி கரி மகரி தரி க சரி கம கரி த பதனி சகரி ரி ம க த ப ம ம த ப ப ரி ம க ப ம த ப நி த ச நி ரி த க நி ம க ரி க ரி த நி த ச க ரி த நி ரி க ரி த நி த த ரி த நி த ரி த நி த ப ரி க ம த ப ம க த த ச நி த ப த நி ச க ரி த ரி நி த ரி ம க ரி க ச ம க ரி க ச த நி த நி ரி நி ரி த நி த ச நி த ப ம த பாட்டும் நானே பாவமும் நானே.